யாழ் சாவகச்சேரி கமநல சேவை பிரிவிற்குட்பட்ட varany பகுதியில் வயல் நிலங்களில் நீர் வடிந்தோடாத நிலையில் நெற்செய்கை அழிவடைந்து வருகின்றது. தொண்டமனாறு உவர்நீர் தடுப்பணை வான் கதவுகள் திறக்கப்படாமையால் நீர் வடிந்தோடவில்லை என விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். விரைவாக தொண்டமனாறு உவர்நீர் தடுப்பணை வான் கதவுகளை திறந்து வெள்ள நீரை வயல் நிலங்களிலிருந்து வெளியேற்றுமாறு கோரி இன்று விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். varany கிழக்கு வெளி வயல் பகுதியில் இன்று முற்பகல் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
அனுர அரசின் விவசாயம் இப்படியா? விவசாயம் உயிர் நாடி. ஏழை மக்களின் வாழ்க்கையை கை வையாதே, ஏழை மக்களின் வாழ்க்கையில் கை வையாதே. இந்த இந்த விவசாயம் உயிர் நாடி, வாழ்வதற்கு வழிகாட்டு, வாழ்க்கையை தடுக்காதே. விவசாயம் உயிர் நாடி. விவசாயம் இப்படித்தானா? விவசாயிகளை எங்க வைக்காதே, விவசாயிகளை எங்க வைக்காதே. முன்னோக்கி பயணிக்க விடு, வாழ்க்கையை தொலைக்காதே. வாழ்வை வாழ்வுக்கு வழிகாட்டு. விவசாயம் உயிர் நாடி, விவசாயம் மக்களின் மூச்சு, வாழ்வதற்கு வழிகாட்டு. பல வருடங்களாக அழிகிறோம், பல வருடங்களாக அழிகிறோம். அதிகாரிகள் கண்துறவுங்கள், அதிகாரிகளை கண்துறவுங்கள். ஏழை மக்களின் வாழ்வுக்கு உயிரோடுங்கள். விவசாயமே உயிர் மூச்சு, இதை நம்பியே வாழ்கின்றோம். ஏழை மக்களின் வாழ்வுக்கு உயிரோடுங்கள், ஏழை மக்களின் வாழ்வுக்கு உயிரோடுங்கள். விவசாயம் உயிர் நாடி. அனுர அரசே கண்துற, அனுர அரசே கண்துற.
அழிக்காதே அழிக்காதே விவசாயத்தை அழிக்காதே, அழிக்காதே அழிக்காதே விவசாயத்தை அழிக்காதே. ஆட்சி மாறினாலும் அரிசி விலை ஏறப்போகிறதா? இப்படி இருந்தா அரிசி விலை ஏறியே ஆகும்.
இப்படி இருந்தால் அரிசி விலை ஏறியே ஆகும்.
இப்படியே வெள்ளம் இருந்தா அரிசி விலை ஏறியே ஆகும்.
இப்படியே வெள்ளம் இருந்தால் அரிசி விலை ஏறியே ஆகும். இதுக்கு விட்ட இதுக்கு முன் அரசுகளும் இப்படி நாங்கள் ஓலமிட்டது உண்டு.
ஆனா இந்த அரசில் நம்பிக்கை எங்களுக்கு உண்டு.
இந்த அரசில் எங்களுக்கு நம்பிக்கை உண்டு.
அழிக்காதே அழிக்காதே விவசாயத்தை அழிக்காதே.
அழிக்காதே அழிக்காதே விவசாயத்தை அழிக்காதே.
விவசாயம் உயிர்நாடி.
தூங்குது, அழுகி போயிருக்கு, அழுகிய நிலையில் இருக்குது.
அழிஞ்ச அழிஞ்சு என்ன நடந்தது?
இது வெள்ளம் மூழ்கியால் அழுகினது, எல்லாம் அழுகி அப்படியே சிதம்பி போச்சுது.
இது இது நெல் நெல்லாக வெட்ட மாட்டோம், வெட்ட முடியாது.
வெகு விரை வெகு விரைவில் திறந்தால் தான் இதை மீட்கலாம்.
வெள்ளம் வடிந்தோடாமையால் கிழக்கு வெளி வயல் பகுதியில் மாத்திரம் சுமார் நாற்பதாயிரம் ஏக்கர் நெற்செய்கை அழிவடையும் அபாயத்தில் உள்ளதாக விவசாயிகள் விசனம் தெரிவிக்கின்றனர்.
எவ்வளோ எவ்வளோ தண்ணி நிற்குதுங்க?
தண்ணி பாருங்க, இந்த இதுக்கு மேஞ்சு இதுக்கு கீழெல்லாம் பாயிறது, இதுக்கு மேலே எனக்கு இங்கே பாருங்க தெரியுது வாக்க.
ஆ, இப்போ உங்களுக்கு அதில் போய் எவ்வளோ தண்ணி நிற்கும்?
அதில் வந்து அவ்வளோ தண்ணி கேட்பா எங்களுக்கு.
வளமே அப்படி நிற்கிறது.
வளமை வளமை அப்படி நிற்கிறே.
இப்போ தண்ணி பாயுதா இல்லையோ இதில்?
தண்ணி பாயல எனக்கு என்னவா இங்கே வாங்க இங்கே வாங்க.
இங்க பாருங்க, ரெண்டு இலை புடுங்கி போடுங்க.
ஆ, தண்ணி பாயவே இல்லை. தொண்டமனார தடுப்பண திறக்கு மட்டும் இதுவே வளர்ந்தான் விவசாயிகளுக்கு.
தண்ணி பாஞ்சா இந்த ரெண்டு சோலை ஐயங்கள் அடிக்கும்.
கிடக்கிறோம் கிடக்கிறோம் வெட்டி எடுக்க இயலாது.
என்னத்துக்காண்டி பூட்டி வச்சுக்கிறார்கள்? அதுக்கு எங்களுக்கு காரணம் வேணும்.
கிடக்கிறதும் வெட்டி எடுக்க இயலாது. அதுதான் பிரச்சனை.
தொண்டமனார தடுப்பணை என்ன காரணத்துக்காக பூட்டி வச்சுக்கிறார்கள்?
தண்ணி திரும்பி வயலுக்கு தான் வருது.
தண்ணி திரும்பி வேலைக்கு தானே வருது.
எவ்வளோ தண்ணி இவ்வளோ தண்ணி நிற்கிறது இதில்?
இவ்வளோ தண்ணி நிற்குது.
வளமே அப்படி நிற்கிறதா உங்களை?
வளமையாக இதுக்கு முன்னே இல்லை, இப்போ இந்த வருஷம்தான் கூட. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் இதை இப்படி தின்றது.
பாருங்க, இந்த வாய்க்காலுக்கு இவ்வளோ தண்ணி நிற்கும் சார்.
இந்த பாலத்தை விட பாலத்துக்கு மேலால் தண்ணி ஒரு காலம் பாயிற இல்லை.
அப்போ என்னன்னு நாங்கள் விவசாயத்தை காப்பாற்ற முடியும்?
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் இப்படி பாஞ்சு நாங்கள் ஆளுநராக்களுக்கு சொல்லி அவர்கள் வந்து பார்த்து பார்வையிட்டு அந்த வருஷம் திறந்து விட்டவன் தொண்டமனாறு. அதால் தண்ணியை வடைஞ்சது. இப்போ இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஆண்டு எங்களுக்கு வெள்ளம் குறைந்த காரணத்தினால எங்களுக்கு வெள்ள பிரச்சனை வர இல்லை. இந்த வருஷம் தொடர்ந்து மழை வந்தபடியால் எங்களை வயல்வெளி எல்லாம் மூடப்பட்டிருக்கு. பாருங்க, நிற்கிற தண்ணிக்கு என்ன மாதிரி உண்டு என்ன இந்த திறப்பு இந்த தண்ணி திறக்கிற இடத்துக்கு போக முடியாது, பாதை எங்களுக்கு இல்லை. அப்போ இப்படியே மூடிக்குது. இப்படி இருந்தால் எங்களை வயல் மூலம் முழுக்க அழிஞ்சு போயிடும்.
இப்போ தண்ணி பாயுதா இல்லையோ?
பாய இல்லை. பாருங்க, நீங்கள் இலியை போட்டு பாருங்க, பாருங்க, போட்டு பாருங்க, பாய தண்டு. நாங்கள் இதுக்குள்ளே இவ்வளோ ஒரு தரம் பாறை இல்லை. முதல்ல இன்றைக்கு மட்டும்தான் வந்து இதை பார்க்குறாங்க. எல்லாரும் சேர்ந்து வந்து நாங்கள் நீங்களும் வந்தது எங்களுக்கு உதவியாக போச்சு.
இப்போ என்ன சொல்ல விரும்புறீங்க சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு?
எங்களுக்கு சம்மந்தப்பட்ட இந்த தண்ணியை பாயறதுக்கு வழி ஒன்று செய்து தரணும். அது தொண்டமனாறு தான் புளிய புளியாண்டு சொல்கிறார்கள். அதை சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை கதைச்சு உடனடியாக தண்ணியை திறந்து பா அதை பாய விட்டால் தான் இது எங்களோட வயல் நிலம் முழுக்க வெட்டி எடுக்கலாம். பார்த்தீங்களானே, எங்களோட தொழில் விவசாயம் தான். அதுவும் வருஷத்தில் இருக்கா மானாவாரி. மானா அடுத்த வருஷம் வன்னி பக்கம் வந்தால் சிறுவோம் இருக்கும். எங்களுக்கு அதுவும் இல்லை. இப்போ பழைய பழைய நெல்லெல்லாம் இங்கே சாப்பிட்டு முடிச்சு இந்த நெல்லை பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் இதுவும் இல்லைன்னா நாங்கள் அந்த ஐயாட்டான் போகணும். அவர் இதை இதை பார்த்து இது கருணை செய்தால் சரி எங்களுக்கு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.
இது என்ன அழுகிட்டுதோ
எல்லாம் அழுகி சிதம்பி கொண்டு போகுது.
தண்ணி பாயாம.
தண்ணி பாயாமல் அழுகி சிதம்பி கொண்டு போகுது. இப்போ நாலு நாளை நாலு நாளாக இந்த பிரச்சனை ஏண்டா இன்னைக்கும் சிதம்பி கொண்டு போகும். இன்றைக்கு நாளே திறந்தா தான் இல்லையண்டா இல்லை. இதுவும் அப்படியே எல்லாம் சிதம்பி போச்சுது. சில இடத்த மணக்குது. ஆ பள்ளம் கூடின வயல்கள் மணக்குது அழுகி. தரையில் வெங்காயம் அழுகி மணக்கும் அந்த நிலையில் மணக்குது சில ஆ இதை விட பள்ளங்கள் கூடின இடத்துல.
வெளியோரவங்கிறான் வயல்வெளியில் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஏக்கர் இருக்கிறது. இந்த உண்மையில் இந்த இந்த வயல்வெளி இந்த பிரதேசத்தில் இருக்கிற நாலாயிரம் மக்களினுடைய வாழ்வியலில் கணிசமான பங்களிப்பு செய்து கொண்டிருக்கிறது. இந்த வயல்வெளியை வயலை நம்பித்தான் இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தொண்டமனாறு பாலத்தை நாங்கள் துறக்காது விட்ட காரணத்தினால, இந்த தண்ணி பாயாத காரணத்தினால அத்தனையும் அழுகி நிலை காணப்படு அழிவிட்ட நிலை காணப்படுகிறது. இந்த பாலம் நிச்சயமாக துறக்கப்பட வேண்டும். என்னவென்று சொன்னால், நான் நினைக்கிறேன் எங்களுடைய பிரதேச கூடாதான் இந்த தண்ணி பாஞ்சு கடல் நீரையை சந்திக்கிறது. நான் நினைக்கிறேன் இந்த தண்ணி எங்களுடைய மழை பெய்து எங்களால் அழிவில்லை, வேற தண்ணி தான் காரணமாக இருக்குது. ஆகவே நாங்கள் இந்த தண்ணியை பாய்கிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டும். நாங்கள் இந்த தொண்டமனாறு தண்ணியில் கலக்க விடக்கூடாதுன்று நீங்கள் செய்தால் நாங்கள் எங்களுடைய பிரதேசத்துக்குள்ளே தண்ணீர் வரா தடுக்கிறதா எங்களுக்கு ஒரே ஒரு வழியை தவிர வேறு வழி எங்களுக்கு கிடையாது. நாங்கள் இந்த தண்ணியை தே போகிறது தான் அனுமதி செய்தார்களே மூ மூதாதையர்கள். இந்த தண்ணியை இங்கே தேக்கி குளமாக வச்சிருக்கிற ஒருபோதும் அவர்கள் செய்ய இல்லை. இந்த அரசாங்கம் விவசாயத்தை முன்னிலைப்படுத்தி வருகின்றது, விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. ஆகிய விவசாயிகளுடைய வாழ்க்கையில் அவர் ஒளி ஒளியேற்றுவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் இந்த பிரச்சனை காலகாலம் வரக்கூடாது. முன்னூற்றி அறுபத்தஞ்சு வருட நாட்களும் நாங்கள் இந்த மண்ணோட மண்ணாக பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். ஒரு அற்ப காலப்பகுதியில் ஒரு சிறு வேலை திட்டத்தின் காரணமாக எங்களுடைய வாழ்வாரம் அளிக்கப்பட்டால் நாங்கள் முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாட்களும் இந்த மண்ணிலே மண்ணோடு மண்ணாக நாங்கள் வெறுந்து உழைத்த உழைப்பு அவ்வளவு நாசமாக்கப்படுகிறது. ஆகவே இந்த ஏழைகளுடைய கண்ணீரை, இந்த விவசாயிகளுடைய வறுமையை நீங்கள் துடைக்க வேண்டும். இதுவே உங்களுடைய உயரிய நோக்காக இருக்கணும். எங்களுடைய விவசாயிகளுடைய வாழ்க்கையை நீங்கள் உயர்த்தினால்தான் இந்த இந்த நாடு ஒரு பொன்னான நாடாக, ஒரு வளம் மிகுந்த நாடாக, தென்கிழக்கு ஆசிய நாடு ஒளிவீசும் நாடாக வர முடியும். எங்களை போன்ற விவசாயிகள் பல பல மூலைகளிலிருந்து இப்படி வருந்தி கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய விவசாயிகளுடைய மட்டுமில்லை, பல இந்த நாட்டில் இருக்கிற அனைத்து விவசாயிகளுடைய ஏழைகளுடைய விவசாயிகளுடைய கண்ணீரை துடைக்க வேண்டும். துடைத்தால்தான் நிச்சயமாக எங்களுடைய நாடு ஒளிவீந்த நாடாகவும் உயரிய நாடாகவும் வ வர முடியும்.
தெம்பிரிவில் கொடியாம தண்ணி எல்லாம் வந்து இதுக்குள்ளே பாயறதுக்கு தான் ஒரு ஒழுங்கு செய்து பழைய காலத்தில் எனக்கு எந்த வ- வயதை பொறுத்த மட்டும் எழுபத்தஞ்சு வயது இப்படி ஒரு காலமும் த தண்ணி தேங்கி நிற்பதில்லை. இந்த ம இந்த இதுக்குள்ளால வந்து அப்படியே பாஞ்சு தொண்டமனாறில் பாயது வழக்கம். ஆனால் கடந்த இருப பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டு இப்படி தேங்கப்பட்டு இருந்து நாங்கள் அரசாங்க அதிபர் ஆளுநருக்கு அழைச்சி அவருக்கு எங்களை கூப்பிட்டு அதை பற்றி விளக்கம் கேட்டு ஆளுநர் ஆட்களை அனுப்பி இங்கே விட்டு பார்த்து உடனடியாக தொண்டமானாறு திறந்து விட்டு தண்ணி பாஞ்சது, வெளியேறினது. கமம் அந்த வருஷம் நல்லா இருந்தது. அதுக்கு பிறகு ரெண்டு வருஷம் நல்லா இருந்தது. இந்த வருஷம் திடீர் மழை பெய்த காரணத்தினால இப்படி வெள்ளம் வந்திருக்கின்றது. தொண்டமனாறு திறந்தா திறந்ததா என்று கேட்டால் ஓமன்று சொல்லுவனம். அன்று ஒரு நாள் சொல்லி திறந்து அன்று மட்டும் பாஞ்சது. இங்கே பாருங்க, நிலத்தை தண்ணி வடைஞ்சிருக்கு. இப்போ க க வாய்க்காலில் பார்த்தீங்களானே, களத்துக்கு மேலே தண்ணி இருக்கு. இந்த தண்ணியை பாய்வதற்கு முக்கிய இடம் தொண்டமானாறு பாலம் என்றது தான் நாங்கள் நாங்கள் கருத்தில் கொள்கிறோம்.
ஏன் அதை திறக்கிறதுக்கு மறைக்கணும், என்ன காரணம்?
அதை என்னென்று தெரியும். கடல் மட்டம் உயர உயரமாக நிற்கலாம், எங்கட மட்டம் பதிவாக நிற்கலாம். தொண்டமானாறு திறந்தால் கடல் தண்ணி உள்ளுக்கு வரும்னு சொல்கிறாரு. உண்மையாக பொய்யோண்டு எங்களுக்கு தெரியாது, அதிகாரிமாருக்கு தான் தெரியும். ஆனால் இவ்வளவு மக்களும் இவ்வளவு மக்களும் விவசாயத்தை தான் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இதே தான். அடுத்த வருஷம்தான்
இப்படியே போனால் வந்து விவசாய நிலைமை என்ன அடுத்த கட்டம் இந்த பகுதி?
இந்த வகை பிச்சை எடுக்க வேண்டியதான். அரசாங்கத்தை தான் நாங்கள் நிவாரணம் கேட்கணும். எங்களோட காலில் நிற்க உழுதுண்டு வாழாரே வாழார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் பின் செய்வார் செல்பவர் என்று
இதோட அரசு அதிகாரிகளோட பதில் என்ன? நீங்கள் முறையிட்டு இருப்பீங்க, அது அவர் வழங்கிய பதில் என்ன? இப்போ ஏபிசி அரசு அதிகாரிகள் என்ன பதில் சொல்லிக்கணும் இப்படி தண்ணி நிற்கன்னு சொல்லி?
தண்ணி கேட்டு சொல்லாத தொண்டனாறு திறக்கா சொல்லி கேட்க அது கடல் மட்டம் உயரம் நிற்கன்னு சொல்லணும். எங்களுக்கு அதை பற்றி தெரியாது. சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் அதை ஆராய்ஞ்சு எங்களுக்கு அதை திறந்து தேவையான ஆண்டு ஆண்டு ஒரு ஆண்டு அப்போ இப்போ ஒரு ஒரு நாள் கேட்ட மட்டும் பா திறந்து விட்டான்னு சொல்லிக்கணும். அன்று உண்மையில் ப பாஞ்சது தான் உண்மை. ஆனால் பிறகு பாயவில்லை.
எங்கள் தொண்டமனாறு முதல் தரம் கதைச்ச போது நாங்கள் திறக்கிறோம் திறந்த போது தேவையான தண்ணி பாயப்பட்டது. இப்போ தற்காலிகம் தெண்டமனாறை பூட்டி வச்சுக்கொண்டு அவை என்னென்னு சொன்னால் தெண்டமனாறு கடல் தண்ணி வருது கடல் தண்ணி வருதுன்னு சொல்லி கொண்டிருக்கிறோம் பெரியாக்கள். அதால் இங்கே தண்ணி வெளியேறது இல்லை. வெளியேறாதால எங்களோட விவசாயம் புற்றாக பாதிக்கப்பட்டுருக்கு. இதை உடனடியாக இந்த விவசாய இந்த தெண்டமனாறை திறந்து எங்களோட தண்ணியை வெளியேறதுக்கான உதவி ஆவணம் செய்யுமாறு எங்கள் பெரியாக்களை நான் கேட்டுக்கொள்கிறேன்.